சார் அனைவருக்கும் வணக்கம் சார். சார், நீங்கள் ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸையும் ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் ஒன்றா பார்க்குறீங்க.
எதுங்க?
ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸையும் ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்கள் ஒன்றா பார்க்குறீங்க, சரிங்களா சார்? நாங்களாம் ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட் சார், கல்வி அறிவு இல்லாதவர்கள். எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய என்ன உதவி சார்? ஒன்று. ரெண்டாவது, faira சார்பாக எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையை எங்கள் தலைவர் கார்த்தி சார் உள்பட மொத்தம் ஃபைல் ஆர்டர் பண்ணி பின் பண்ணுறதை முதற்கொண்டு தெளிவாக நாங்கள் ஃபைலை அப்ளை பண்ணுறோம். ஸ்க்ரூட்டினி இல்லை இல்லை சார், ஒரு செகண்ட் ப்ளீஸ் சார்.
சரியாக கேட்கல. இல்லை சரியாக கேட்கல எனக்கு. நீங்கள் அதை அந்த இது இல்லாமல் பேசினா கூட கேட்கும்.
எப்படி சார் புரியல சார்?
மைக் ரொம்ப.
சார் தலைவர்.
அதாவது சார், அவர் என்ன கேட்குறாருன்னா, ஸ்டூடெண்ட்டில் ரெண்டு வகை இருக்குது. ஒருத்தன் ஐஐடியில் படிக்கக்கூடிய மாணவன், இன்னொருத்தன் சாதாரண ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கக்கூடிய மாணவன். ஆனால் உங்கள் பார்வைக்கு ரெண்டு பேரும் மாணவன். நானே பதில் சொல்லிடுறேன் அவருக்கு. உங்களுக்கு ஐஐடியில் என்ன படிங்க, ஆர்ட்ஸ் காலேஜில் என்ன படிங்க, கவர்மெண்ட்டில் என்ன படிங்க, அது உங்கள் விருப்பம் அப்படிங்கிறது உங்களோட பார்வை. அவர் அவங்களுக்கு ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணாதீங்க, எங்களுக்காக கன்சிடர் பண்ணுங்கள். ஒரு 5000 ரூபாய் சதுரடி விற்கிற மாநகராட்சியில் நீங்கள் ஆகச்சிறந்த கட்டமைப்புகளை டெவலப் பண்ணலாம். 500 ரூபா விற்கிற கிராமப்புறங்கள்லேயும் நீங்கள் காம்பவுண்ட் போடணும், ஸ்ட்ரீட் லைட் போடணும், ஓவர் டேங்க் கட்டணும்னு அதை ட்ரோன் கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. அதுக்கும் 40-50,000 செலவாகுது, இதுக்கும் 40-50,000 செலவாகுது.
இப்போது நீங்கள் ஓவர் ஹெட் டேங்க் கொடுக்கறது நீங்கள் அனுபவம் தான்.
அதனால் அதை கன்சிடர் பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறேன்.
நீங்கள் ப்ராட்சரில் நீங்கள் கொடுக்குறீங்க. உங்கள் விற்பனையை பெருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, 100 அம்யூனிட்டிஸ் கொடுக்குறீங்க. நாங்கள் கேட்கலையே. யாராவது layout டில் உங்களுக்கு வந்து ஓவர் ஹெட் டேங்க் கேட்குறோமா? எதுவுமே நீங்கள் என்ன பிளானிங் பர்மிஷன் வாங்குறீங்களோ அந்த ப்ரோஷர்லேயே நீங்கள் கொடுக்குறீங்க. அதை தான் ஒபே பண்ண சொல்ல. நாங்கள் ஒன்றும் புதுசாக நீ ஓவர் ஹெட் டேங்க் கட்டணும், நீ வந்து இந்த ரோடு போடணும், அந்த ரோடு போடணும், whatever you are complying நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க, அதை தான் நாங்கள் பண்ண சொல்கிறோம் தவிர நாங்கள் புதுசாக எதுவுமே கேட்கல.
இல்லை சார், விதிப்படி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க, நடைமுறைப்படுத்துகிறீங்க விதிப்படி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு எங்களுக்கு எதுவும் வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு, பங்காளி தகராறுலாம் இல்லை. என்ன பிரச்சனைனா, நாங்கள் பெருமளவில் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களுக்கு ஒரே கூட்டமைப்பு faira கூட்டமைப்பு. நிறைய பேர் ஃபெய்ராக்கும் ரேராக்குமே வித்தியாசம் தெரியாமல் ஏன் இந்த சட்டம் கொண்டு வந்தீங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதலாக அவர் சொல்லிட்டு இருந்தார், ஹெச்டி லைனெல்லாம் இருந்தால் நீங்கள் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் சொத்து வாங்கணுன்ட்டு. அப்படி இல்லை சார், எங்கள் வியாபாரம். நீங்கள் ஆஸ் அடிஷ்னல் டேரக்டராக உங்களோட பார்வையை நீங்கள் சொல்கிறீங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அவசர தேவைக்கு உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய அத்துணை டெவலப்பருங்குமே டக்குன்னு ஒரு அவங்க திருமண தேவைக்கு இருக்கும், மருத்துவ தேவைக்கு இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு கல்வி தேவைக்கு இருக்கும், டக்குன்னு அதை பிளாட் விற்கணும்னு நினைப்பாங்க, மனையை விற்கணும்னு நினைப்பாங்க, அல்லது ஒரு layout டை விற்கணும்னு நினைப்பாங்க. அப்போது விற்கும் போது நீங்கள் இந்த ஃபாலோஅப்ஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் ரேராக வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறது அது ஏற்புடையதாக இல்லை. அதுக்கு மாறாக இன்னொரு ஆலோசனையும் நாங்கள் அரசுக்கு சொல்லியிருக்கோம்.
இல்லை
என்னென்னா, நீங்கள் ரெகுலேட்டரி பாடி, எங்களை மட்டும் ரெகுலேட் பண்ணுவீங்களா, இல்லை இபி, டெலிஃபோன், ஓவர் ஹெட் டேங்க் எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணுவீங்களா சார்?
உங்கள் ஒப்புதல் நீங்கள் என்ன கொடுக்குறாங்களோ பிளானிங் பர்மிஷன்னு, அதை நீங்கள் கம்ப்ளை பண்ணுறீங்களா இல்லையான்னு தான் ரெகுலேட் பண்ணுறோம்.
இல்லை அதுதான் சார், அதுதான் சார். ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, நீங்கள் கேட்ட கேள்வி அவருக்கு புரியல, நான் புரியும்படியாக கேட்குறேன். கொஞ்சம் எளிய தமிழில் பேசுகிறேன். நீங்களும் தமிழில் தான் பேசுகிறீங்க, நானும் தமிழில் தான் பேசுகிறேன். என்னென்னா சார், நீங்கள் எங்களை மட்டும் ரெகுலேட் பண்ண வேண்டாம். நாங்கள் இபி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு என்ன கட்டணம் உண்டோ அதை செலுத்திட்டு அதனுடைய அக்னாலஜ்மெண்ட்டை நாங்கள் ரசீதை இணைச்சி கொடுத்துட்றோம். நீங்கள் அவங்களையும் ரெகுலேட் பண்ணுங்களேன். எங்களை மட்டும் ஏன் ரெகுலேட் பண்ணி நீ 6 மாதம் ஆனாலும் 1 வருஷம் ஆனாலும் மின்கம்பத்தை தூக்குனாதான் மாற்றினாதான் நீ அனுமதி கொடுப்பேன்னு சொல்கிறது அது வந்து கொஞ்சம், ஏன்னா நீங்கள் உங்களை நான் வர வச்சுட்டு நாங்கள் உங்களை எதுவும் கொஸ்டின் பண்ணுறோம்னு நினச்சிக்காதீங்க.
கரெக்ட், அது நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன். நாங்கள் வந்து இல்லை இது வந்து பொதுமக்கள் பார்வையில் நீங்கள் பார்க்கணும். இது ஒன் ஆஃப் the basic objectives வந்து இல்லை
இல்லை அதுதான் சார், நான் பெய்டு சார். என் தரப்புல இருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நுகர்வோர் பலனை நாங்கள் வந்து பாதுகாத்தல், அதுவும் ஒன் ஆஃப் the objectives, ரைட்டுங்களா?
அப்போ எங்களையும் பாதுகாக்கணும் இல்லையா?
உங்களையும் அதுக்கு தான் அந்த சட்டம் வந்து என்ன இல்லைங்க, உங்களுக்கு இருங்க நான் சொல்கிறேன் பாருங்கள்.
நாங்கள் தான் அதுக்கான கட்டணத்தை செலுத்திடுறோமே சார்.
இப்போது ஒரு சட்டத்தில் அதில் இன்னொரு உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒருத்தர் வந்து layout டில் ஒரு பிளாட்டை விற்றுட்டு விற்கிறீங்க, பணம் கொடுக்காம அவர் போயிட்டாரு, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. நீங்களே எங்கள்கிட்ட ஒரு புகார் கொடுக்கலாம், இந்த மாதிரி அவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டா ஆனால் பணம் கொடுக்காம ஏமாற்றிட்டு போயிட்டாருன்னா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறோம், அவரையும் கூப்பிட்டு விசாரிங்க. சப்போஸ் அவர் வரலன்னா எங்கள் அதிகாரியே போய் அந்த registration ஐ கேன்சல் பண்ணி திருப்ப அந்த பிளாட்டை உங்களுக்கு கொடுத்துட்றோம். So it is not meant one for only for the consumers, உங்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோன்ற இதில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இல்லை எங்களுக்கு உடன்பாடு இருக்கிற சட்டப்பிரிவு மட்டும்தான் சார் பேசுகிறோம். அதெல்லாம் ஆகச்சிறந்த சட்டப்பிரிவு, அதெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ரேராவுக்கும் நன்றி சொல்கிறோம், எங்களுக்காக அங்கேருந்து வந்த உங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஹை டென்ஷனர் HD line இருக்குது, டெலிஃபோன் கேபிள் லைன் இருக்குது, இபி அது லோ லைனோ ஹை லைனோ ஏதோ ஒரு லைன் இருக்குது. அதற்கான கட்டணத்தை நாங்கள் செலுத்திட்டு ரிசிப்ட் கொடுத்தா நீங்கள் இதை ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போது ஆன் the டேபிளில் நீங்கள் எதுவும் சொல்ல முடியாது. எங்களுடைய கோரிக்கையை எடுத்துக்கங்க. கோரிக்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு நாங்கள் பணம் கட்டலை சார், நாங்கள் கட்டிடுறோம், பணம் கட்ட மாட்டோம்னு சொல்லலை. ஆனால் அவங்க வருட கணக்கில் மாத கணக்கில் ஆகுது எங்களுக்கு இபி மின். இன்னைக்கு வந்து மின் இணைப்பை வந்து மாற்றுறது வந்து சாதாரண விஷயமா? மின்சார வாரியத்தை நீங்கள் வேணால் அவங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருங்க. விண்ணப்பிச்சா 30 டேஸில் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா டீம்டு ஆட்டோமேட்டிக் நீங்கள் ஒரு கன்சிடர் பண்ணி ஒரு ரூல் இவ்வளோ ரூல் ஃப்ரேம் பண்ணுறீங்களா, அதையும் ஃப்ரேம் பண்ணுங்களேன்.
சரி, அதுக்கு நீங்கள் அந்த இல்லை அந்த கோரிக்கை வைங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை வந்து இல்லை இல்லை வேண்டாம் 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 வேண்டாம்
அதில் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? ஓகே, உட்காருங்க சார், உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ் உட்காருங்க. ஏன் இவ்வளோ பேர் நிற்கிறீங்க சார்? அதான் ப்ராப்ளம் என்ன சார், என்னென்னா அவங்களுடைய கோரிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ முதல் ஆப்ஷன் நாங்கள் வந்து இபி லைனோ அது ஓவர் என்ன கேபிள் லைன் எது போகுதோ அதுக்கான கன்சர்ன் சம்மந்தப்பட்ட துறைக்கு நாங்கள் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்திட்டு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தா அந்த அடிப்படையில் நீங்கள் அதை அனுமதி கொடுக்கறதுக்கு ரேராவில் பதிவு செய்து உத்தரவு கொடுக்கறதுக்கு வழிவகை செய்யணும்னு முதல் கோரிக்கை சார்.
சொல்லு. அந்த கோரிக்கையை நான் பதில் சொல்கிறேன்.
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா,
அது அந்த கோரிக்கைக்கு நீங்கள் என்ன பண்ணோம், கரெக்டான சார்ஜு அதில் மென்ஷன் பண்ணோம் ரெசிப்டில். நிறைய ரெசிப்ட் நான் பார்த்துருக்கேன், 215 ரூபாய் கட்டிட்டு இதுதான் வந்து எல்டி லைனை ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்துருக்கு. அதை எப்படி ஒத்துக்க முடியும்?
நீங்கள் எவ்வளோ சார்ஜுன்னு நீங்களே ஃப்ரேம் பண்ணி கொடுங்க சார், நாங்கள் கட்டிடுறோம்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் கிளியராக எழுதுங்க, இந்த எல்டி லைன் ஹெச்டி லைனை மாற்றி அமைக்கப்பட வேண்டிய அமௌண்ட்டுன்னு சொல்லி எழுதி கொடுங்க. நாங்கள் வந்து எங்கள் அத்தாரிட்டியில் வச்சு கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவோம்.
நன்றி சார். ஒரு பலத்தை பாருங்க, இதுதான் தேவை. அடுத்த ரெண்டாவது கூட ஒரு ஆப்ஷன் கேட்குறாங்க சார். ஹெச்டி லைன் வந்து இப்போ ஒரு 1000 பிளாட் உள்ள லே அவுட்டில் 1000 பிளாட்டுக்கு போகாதில்ல சார். 5 பிளாட் மேலேயே 10 பிளாட் மேலேயே போகும், இல்லை 50 பிளாட் மேலேயே 100 பிளாட் மேலேயே தான் அந்த லைன் போகும். அதை மாத்திரம் தவிர்த்துட்டு மீதம் உள்ளதை பார்ஷியலி நீங்கள் பதிவு பண்ணி கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு சிரமம்னு கேட்குறாங்க சார்.
இல்லை அது இல்லை அதில் உங்களுக்கு தான் தொந்தரவு. என்ன தெரியுமா, திருப்ப நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த பிளாட்டை
தவறு இல்லையே சார், ரெண்டாவது முறை பண்ணிக்கிறோம் சார்.
ஒதுக்கிட்டு ஃபார்ம் சி கொடுத்தா திருப்பியும் நீங்கள் திருப்பி எங்ககிட்ட வந்து அந்த ஃபார்ம் சிக்கு வந்து திருப்பி அலையணும் எங்ககிட்ட.
தவறு இல்லையே சார், அலையிற அளவுக்குலாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க சார், நல்லா பண்ணுறீங்க சார், சிறப்பாக பண்ணுறீங்க.
இல்லை, இது வந்து உங்கள் கோரிக்கைகள் நீங்கள் எழுத்து மூலமாக கொடுங்க. இது குழுமத்தில் வச்சு தான் முடிவு பண்ணோம். இது என்னால் வந்து இந்த சபையில் என்னால் வந்து அதுக்கு எஸ் ஆர் நோ சொல்ல முடியாது.
நன்றி சார், நன்றி சார், நன்றி. இல்லை நீங்கள் சொல்ல முடியாது, அதுதான் சார் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன்.
எதிர்னாலும் குழுமத்தில் வச்சு நாங்கள் முடிவு பண்ணுறோம்.
நன்றி சார். அடுத்தது ஏற்கனவே தம்பி ஒரு கோரிக்கையை கேட்டார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஒரு வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்திட்டு வந்துட்டு சார், வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் பண்ணுறதுக்காக ஒரு 2 பிளாட் ரெஜிஸ்டர் பண்ணுறோம் சார். அந்த 2 பிளாட்டுக்கு போய் 3,03,824 ரூபா ஃபைன் போடுறீங்களே சார், இது நியாயமா சார்?
செக்ஷன் 3(1) பிரகாரம் விற்கக்கூடாது. அது வயலேஷனா இல்லையா? அதை நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம் சார்.
சட்டத்தை சார் நம்ம மாண்பு இல்லை இருங்க மாண்பு இருங்க மாண்பு வீட்டு வசதித்துறை அமைச்சர் என்ன சொன்னார்?
சார் 100% 100 அதுக்கு தான் சொன்னார் சார் அவர்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது நான் விற்றுட்டேன், 2 பிளாட் தான் விற்றேன் என்னன்னா, அப்போது கரெக்டாக கட்டுறவனுக்கும் வித்துட்டவனுக்கும் என்ன வித்தியாசம்? நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி லெவல் பிளேயிங் ஃபீல்டே இருக்காது.
இல்லை சார், நீங்கள் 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 எதை விதிமீறல்னு சொல்கிறீங்க சார்?
ஒருத்தர் பக்கத்தில் ஒரு layout வந்து
ஒரு சிம்பிள், நான் ஒரு வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்துகிறேன், டெக்னிக்கல் அப்ரூவல் அத்தாரிட்டிகிட்ட. ஏன்னா இப்போ நீங்கள் as additional director, before that நீங்கள் ஒரு உங்களுக்கு வந்து cmda நீங்கள் ஒரு மூத்த பிளானராக ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குது. டெக்னிக்கல் அப்ரூவல் நாங்கள் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கிடுறோம், இறுதி ஒப்புதலை கன்சர்ன் லோக்கல் பாடியில் வாங்கிடுறோம், எல்லாமே டெவலப் பண்ணிடுறோம். அதுக்கு tnreraவில் விண்ணப்பிச்சு பதிவு செய்யறதுக்கான ஒட்டுமொத்த கட்டணத்தையும் செலுத்தி அக்னாலஜ்மெண்ட் வாங்கிடுறோம். அதை ஒரு வார காலத்திலேயோ இல்லை 2 வார காலத்திலேயோ நீங்கள் பதிவு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தீங்க முன்னாடி. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா 2630 திட்டங்கள் நிலுவையில் இருக்குது. பல ஆயிரம் கோடி ரூபாய் எங்களுடைய முதலீடு முடங்கி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நாங்கள் விண்ணப்பிச்ச பிறகு அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சு தான் நாங்கள் போயிட்டு கைட்லைன் வேல்யூ ஃபிக்சுவேஷன் பண்ணுறோம். நாங்கள் விண்ணப்பிக்காமையே நாங்கள் போய் ஃபிக்சுவேஷனுக்கு பண்ணால் அது விதிமீறலாக எங்கள் பார்வைக்கு புரியுது, எங்கள் பார்வைக்கு தெரிய வருது.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அது நீங்கள் விதிமீறல். நான் உங்ககிட்ட வந்து விண்ணப்பிச்சு கட்டணம் செலுத்தி அக்னாலஜ்மெண்ட் வாங்காமல் போயிருந்தால் அது விதிமீறல் சார். அதாவது சார் இதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி, ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் as a senior officer இப்போ புதிய நிர்வாகத்துக்கு இதை நீங்கள் எடுத்து சொல்லி,
இல்லை, correct. But அக்னாலஜ்மெண்ட்டை இல்லை, அக்னாலஜ்மெண்ட்டு வச்சுட்டே வந்து அது வந்து அப்ரூவ்டுன்னு சொல்லி எப்படி எடுத்துக்க முடியும்?
நான் அப்ரூவ்டுன்னு சொல்லவே இல்லை சார். அது செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குது சார்.
அப்படிதான்
நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்குது சார்.
கண்டிப்பாக இல்லை. ஆனால் இன்னொன்று ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன். நீங்கள் டிடிசிபி அப்ரூவல், cmda approval வச்சுட்டு அது எல்லாமே அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க தயவுசெய்து நினைக்காதீங்க. அங்கே வந்து ஜென்ரல் ஒயிட் ஜிபிஏ வந்து ஃபார் அப்ளிகேஷன் ஆஃப் போட்டாலே அந்த ஜிபிஏ போதும். ஆனால் எங்ககிட்ட அப்ளை பண்ணுன்னா ஜிபிஏ என்னன்னா அந்த சேல் பவர் இருந்தால் தான் நாங்கள் பண்ணுவோம். ஸோ அவங்க கொடுக்கறதுக்கும் எங்கே கொடுக்கறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. சிஎம்டியில் கொடுத்துட்டாங்க, டிடிசிபி கொடுத்துட்டாங்க, ஓனர்ஷிப்பை கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அது ஒப்புத்துக்க முடியாது. ஆஸ் அ ரெகுலேட்டர் நாங்கள் அதை பார்க்கணும். நாளைக்கு ஏதாவது புகார் வந்ததுன்னா கண்டிப்பாக சப்போஸ் ஏதாவது வில்லுங்க இருந்ததுன்னா அந்த லேண்டில், so we are here to regulate. அதனால் அதை கொடுத்துட்டாங்க உடனே நீங்கள் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு, that is all different. அது வந்து பிளானிங் அத்தாரிட்டி அவங்க வந்து பார்க்குறது ரூல்ஸுக்கு தான் பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஓனர்ஷிப் எதுக்கு நான் வந்து பொறுப்பு ஏற்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கிளாஸ் போட்டு கொடுக்குறாங்க. அதனால் அதுக்கும் இதுக்கும் நீங்கள் வந்து வித்தியாசம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்காதீங்க.
இல்லை சார், நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சொல்கிறது பதில் இல்லை சார்.
நாங்கள் எங்கள் சட்ட பிரகாரம் நாங்கள் பார்ப்போம்.
என் பார்வைக்கு என்னென்னா, நான் ஓனர்ஷிப்பை பற்றி கேட்கல, நீங்கள் ஏன் உடனடியாக அவங்க கொடுத்ததுனால நீங்கள் கொடுக்கலன்னு கேட்கல. layout டை பொறுத்த வரைக்கும் சார் அதில் என்ன விதிமீறல் இருக்க போகுது சார்? கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் அவன் ஆஸ் பர் அக்ரிமெண்ட் படி கட்டி ஆனர் பண்ண வேண்டியது அவன் பொறுப்பும் கடமையும் இருக்குது சார். அதை நீங்கள் கண்ணில் விளக்கண்ணியை ஊற்றிக்கிட்டு வாட்ச் பண்ணலாம் சார், அது தேவையானது சார். layout டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்ரூவல் வாங்கிறோம், ஃபைனல் அப்ரூவல் வாங்கிறோம், ஃபீஸ் கட்டிடுறோம், ரோட் டெவலப் பண்ணிடுறோம், அடுத்து சேலுக்கு தான் சார் வரப்போகுது.
இல்லைங்க, அதிலே நிறையா இல்லை, ஓனர்ஷிப்பே மாறுது.
அதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி 1 வீக் 2 வீக்கில் கொடுக்கலாம்னு சொல்ல வரேன் சார்.
நீங்கள் அங்கே வாங்கும்போது வேறு மாதிரி வாங்க, இங்கே வாங்கும்போது வேறு யார்த்தோ ஜிபிஏ கொடுத்துட்றாரு. பிளானிங் பர்மிஷன் வாங்கிட்டு அந்த லேண்ட் ஓனர் இன்னொரு 7-8 பேருக்கு ஜிபிஏ கொடுத்து அவர் தான் எங்கிட்ட அப்ளை பண்ணுறாரு.
ஏஜென்ட் தானே sir, in behalf of owner of the property he is a representative sir.
so கண்டிப்பாக நாங்கள் பார்க்கணும், அதை நாங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்ல. இவருக்கு வந்து ஓனர்ஷிப் இருக்கா இல்லையா அப்ளை பண்ணுறதுக்கு அதை பார்க்கணும்ல நாங்கள் கண்டிப்பாக.
பாருங்க சார், அதில் ஒன்றும் தவறு இல்லை சார். அதை பாருங்க சார், அதை நீங்கள் பார்க்க வேணாம், நாங்கள் கொஸ்டின் பண்ணல. உங்கள் விதிக்கு உட்பட்டு வரம்புக்கு உட்பட்டு எல்லாத்தையும் பாருங்க. ஆனால் ஒரு வாரம் 15 நாளில் அதை உடனடியாக ரிலீஸ் பண்ணி கொடுங்க. பார்ஷியலி வந்து இந்த மாதிரி ஹை டென்ஷன் இருந்தால் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இப்படி நீங்கள் ஃபிக்சுவேஷனுக்காக கைட்லைன் வேல்யூ 2 பிளாட் மெட்ராசிட்டி properties.com இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல.
கண்டிப்பாக பண்ணுறோம். கண்டிப்பாக.
அவர் ஒரு குன்றத்தூரில் ஒரு layout போட்டு ஃபிக்சுவேஷனுக்காக 2 பிளாட் பண்ணுறாரு சார். 3,03,824 ரூபா பெனால்ட்டி போட்டிருக்கீங்க. இன்னும் அவருக்கே தெரியாது அது. அது போட்டது மட்டும் இல்லாமல் realestate ஒழுங்குமுறை ஆணையம் வந்து அது ஃபோன் பண்ணி வேறு த்ரிட்டன் பண்ணுறாங்க சார். அதெல்லாம் ரொம்ப வலி வேதனையாக இருக்குது சார்.
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை,
நாங்களாம் தொழில் முனைவோர்கள் sir. We are not a beggar sir.
அந்த மாதிரிலாம் யாரும் பயமுறுத்தலாம் மாட்டாங்க.
Sir
நீங்கள் பயமுறுத்தினா என்கிட்ட யார் பயமுறுத்தணும்னு சொல்லுங்க.
வாடா, என்ன என்ன realestate ஒழுங்குமுறை ஆணையத்திலேருந்து உனக்கு கால் வந்தது, நீ பதிவு பண்ணி வச்சிருக்க, என்ன சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லு.
ஏற்கனவே அவர் சொல்லு.
சார் எனக்கு உங்களை நான் பார்த்துட்டு போனேன், கரெக்டுங்களா?
ரைட் ரைட் ரைட்.
பார்த்துட்டு போன 2 மணி நேரத்தில் எனக்கு கால் வந்தது.
இந்த மாதிரி இந்த கீழ்பெண்ணாத்தூர்து ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்லி 2,84,000 ஃபைன் கட்டுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். மேடம் எத்தோம் கவுத்தோம் ரூபா கட்டு கட்டுனா நான் சும்மா வச்சில்ல, எனக்கு டைம் வேணும் கட்டணும்னா மினிமம் 15 டேஸ் ஆகும், இல்லைன்னா என்னால் கட்ட முடியாது, உங்கள் அவசரத்துக்கு என்னால் கட்ட முடியாது, என்கிட்ட ரூபா இல்லை, நான் கட்டுறது 5 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் அந்த ஃபார்ம் எடுத்து பாருங்கள், இல்லைன்னா அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணலாம் எங்களால், அந்த ஆர்டர் எங்ககிட்ட இருக்குது.
கண்டிப்பாக அது அது இல்லை, அது இனிமேல் நான் நடக்காமல், இந்த தவறு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன்.
இது என்ன சார் இது?
நன்றி சார், நன்றி. இதான் சார் என்னன்னா,
ஏன்னா அது எதுக்கு சொன்னாங்கன்னா சட்டத்தில் அதில் சொல்லியிருக்கோம் 59(1) வந்து 10% அபராதம், 59(2) அந்த அபராதத்தை கட்டலைன்னா 10% அபராதம் ப்ளஸ் 3 வருஷம் இம்ப்ரிஸ்மெண்ட்.
அது சரியே சார்,
சட்டத்தில் இருக்கிறது தான் சொல்லுதில்ல, உங்களை பயமுறுத்துறதுக்குலாம் நாங்கள் சொல்லலை.
நன்றி சார். இல்லை சார், இந்த சட்டத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு அது ஒரு பயமுறுத்துகிற மாதிரியும் தனக்குள்ள ஒரு சில பேர்லாம் ப்ரெஷர் ஆயிடுறாங்க சார். அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க சார். அடுத்தது பெனால்ட்டி வந்து 1000 ரூபாய் தான் சார் வச்சுருந்தீங்க. அந்த 1000 ரூபாய் இப்போ நீங்கள் மாநகராட்சி 15,000 ரூபா, 10,000 ரூபா, இப்படி 5,000 ரூபா, 3,000 ரூபான்னு ஏற்றும் போது ரொம்ப அது சிரமமாக இருக்குது சார்.
நீங்கள் இல்லை நீங்கள் ஏங்க அந்த அபராதத்தை பற்றி ஏங்க நீங்கள் கவலைப்படுறீங்க? நீங்கள் கரெக்டாக இருந்தால் நீங்கள் ஏன் அபராதத்தை பற்றி கவலைப்படுறீங்க?
சார் நாங்கள் கரெக்டாக அக்னாலஜ்மெண்ட் வாங்கினதுக்கு பிறகு தான் சார் பண்ணுறோம். அதுக்கு மாத்திரம் எக்ஸம்ஷன் கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
இல்லைங்க, நீங்கள் அபராதத்தை குறைங்கினாலே நாங்கள் விற்க போகிறோம், 1000 ரூபாய்னால 10 பிளாட் விற்றுட்டு உங்கள்கிட்ட வரோம், நீங்கள் பண்ணிக்கிங்கிற மாதிரி இருக்குல்ல.
இல்லை சார், இல்லை சார், சார் அதுதான் சார்.
அபராதத்தை பற்றி நீங்கள் கரெக்டாக கட்டுறவங்களுக்கு அபராதத்தை பற்றி பேசவே கூடாது.
இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு திட்டத்தை பதிவு செய்யறதுக்காக தான் நான் ப்ராப்பராக ஆன்லைனில் விதிப்படி என்னெல்லாம் ஃபார்ம் கேட்குறீங்களோ அத்தனை ஃபார்மையும் ஃபில் பண்ணி முறையாக திட்டத்தில் வேறு இதில் எத்தனை கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் போடுறீங்க, டிக்ளரேஷன் வேறு எங்களை கொடுக்க சொல்கிறீங்க, கண்டிப்பாக அதை இன்கம் டேக்ஸ்க்கு அனுப்புவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அத்தனை கோடி ரூபாய் திட்டம்ன்றது எங்களுக்கு தெரியும். என்ன விலைக்கு வாங்குனீங்க, என்ன டெவலப்மெண்ட் சார்ஜ், என்ன சேல் பண்ண போறீங்கன்ற வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் ரேராக கேட்குது. அதுக்கும் நாங்கள் தலை வணங்குறோம், அதுக்கும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த நாங்கள் முறையாக விண்ணப்பிச்சுட்டு பணம் கட்டிட்டு அக்னாலஜ்மெண்ட் வச்சதுக்கு பிறகும் அதை நீங்கள் 2 பிளாட் கைட்லைன் வேல்யூ ஃபிக்சேஷனுக்காக பண்ணியிருக்கிறோம். எங்கள் பார்வைக்கு, உங்கள் பார்வைக்கு அதை நாங்கள் வித்துட்டோம் தேர்ட் பார்ட்டிக்கு. அதுக்கு நீங்கள் பெனால்ட்டி போடுறது இல்லை, சட்டத்தின் பார்வை, அதான் that means TN ரேராவினுடைய சட்டத்தின் பார்வைக்கு நான் திருத்திக்கிறேன்.
சட்டத்தின் பார்வைக்கு, எங்க பார்வைக்கு இல்லை. கண்டிப்பா கண்டிப்பா
அந்த சட்டத்தின் பார்வைக்கு அப்படி இருக்கும் பொழுது அது எங்களுக்கு பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்துது சார். அதை கன்சிடர் பண்ணி ஒருவேளை நாங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டு நாங்கள் விண்ணப்பிச்சதுக்கு பிறகு நாங்கள் சேல் பண்ணியிருந்தா அதுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுத்தா நல்லா இருக்கும் சார். இது எங்கள் ரெக்வஸ்ட் சார்.
ரிக்வஸ்ட்டுங்க. அது வந்து எதுவுமேங்க வித்தின் தி லா தான் பண்ண முடியும். நீங்கள் சொல்கிறதுக்கு ரேரா சட்டத்துக்கு புறம்பா சொல்கிறேன்.
இல்லை ஏற்கனவே இருந்ததும் லா தானே சார்?
இல்லை இல்லை, கோரிக்கைகள் வந்துங்க சட்டத்துக்குள்ளே இருக்கணும், சட்டத்துக்கு வெளியில் இருக்கக்கூடாது.
1000 ரூபாய் பெனால்ட்டி இருந்ததும் லா தானே சார்? சார் கொஞ்சம் சைலண்ட்.
கோரிக்கைகள் சட்டத்துக்குள்ளே நீங்கள் பண்ண, இல்லை நான் விற்றுட்டு நான் வந்தேன் நீங்கள் வந்து போடக்கூடாதுன்னா that means நீங்கள் இல்லை உங்களோட இல்லை கோரிக்கை என்னவா இருக்கு?
இல்லை சார், ஏற்கனவே சட்டத்துக்கு உட்பட்டு தான் சார் இருந்தது. பெனால்ட்டி வந்து 1000 ரூபா போட்டிருந்தீங்க, இப்போ 15,000 ரூபா போடுறீங்க, அது அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரேன்.
இல்லை அபராத தொகையை குறைச்சி கேட்குறீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
நீங்கள் ஆனால் வேற மாதிரி கேட்டீங்க, நாங்கள் அதை விற்றுட்டா அதை வந்து நீங்கள் வந்து பண்ணக்கூடாதுன்னு.
இல்லை இல்லை, நான் அதை தான் கேட்குறேன். 15,000 ரூபான்றது உச்சபட்சமாக இருக்குது. முதல் கோரிக்கை 1000 ரூபா பழைய நிலைக்கு கொண்டு வாங்க சார்.
ஸோ அபராத தொகையை குறைக்கணும். அது வந்து நீங்கள் வந்து அத்தாரிட்டி தான் கொடுங்க.
அதான் சார், நாங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்குறோம். நீங்கள் போர்டில் அதை கொஞ்சம் ஆஸ் ஏ ரெப்ரசன்டேட்டிவ் எங்கள் faira சார்பில் நீங்கள் ரேராவுடைய ரெப்ரசன்டேட்டிவாக வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபெய்ராவோட ரெப்ரசன்டேட்டிவாக இன் பிஹாஃப் ஆஃப் faira நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறேன். அதை கன்சிடர் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கங்கன்னு சொல்ல வரேன் sir. Thank you sir, thank you sir. அதுதான் சார், இப்போ நிறைய தண்டத்தொகையெல்லாம் விதிச்சிருக்கிறீங்க.
அதுதான் சார்
அது எங்களுக்கு தண்டத்தொகைங்கிறது ரொம்ப
தண்டத்தொகை அரசாங்கத்துக்கு தாங்க போகுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி குழுமத்துக்கு கிடையாது.
இல்லை சார், உங்கள் பாக்கெட்டுக்கு வராது சார்.
நீங்கள் tamilnadu அரசாங்கத்துக்கு தான் கொடு. நாங்கள் பெனால்ட்டியெல்லாம் நீங்கள் போடுறது எல்லாமே அவங்களுக்கு தான் போகிறோம், நாங்கள் எடுத்துக்கிறதே கிடையாது.
நன்றி சார்.
உங்களுக்கு தெரியும் பெனால்ட்டின்னு அவங்க தான் போகுது.
அடுத்தது பெரும்பான்மையான டெவலப்பருக்கு ஒரு கேள்வி சார். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் சீஃப் பிளானராக சார் இருந்தீங்க, 60% தான் சேலபிள் ஏரியா வரும். அதுக்கு தான் கட்டணம் வாங்கிட்டு இருந்தீங்க முன்னாடி. இப்போ நாங்கள் விடுற ரோடுக்கு, பார்க்குக்கு, டான்செட்கோக்கு, பப்ளிக் பர்பஸ்க்கெல்லாம் சேர்த்து கட்டணம் வாங்குறீங்களே சார், அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணக்கூடாதா சார்?
இல்லைங்க, முதல்லலாம் வந்து 5 ரூபாய் பர் ஸ்கொயர் மீட்டர் EWS OSR பார்க்கில். அது கால்குலேஷன்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குன்னு தான் டோட்டல் எக்ஸ்டென்ட்.
அதனால் மொத்தமாக ரோட்டுக்கும் பார்க்குக்கும் சேர்த்து போட்டீங்க.
ஏங்க 5 ரூபா வந்து 50 பைசா சதுர அடி தாங்க. நாங்கன்னா ஐஎன்டே சார்ஜஸ் cmda DTCP மாதிரி 400 ரூபா வாங்குறோமா, இல்லை செக்யூரிட்டி டெபாசிட் வாங்குறோமா, டெவலப்மெண்ட் ஒன்றுமே கிடையாது. layout டை பொறுத்த வரைக்கும் 5 ரூபா பர் ஸ்கொயர் மீட்டர், 50 பைசா ஒரு சதுர அடி. It's a minimal rate.
அதை ஏற்றுக்கிறோம் சார். தண்டத்தொகையை மட்டும் ரத்து பண்ணி கொடுங்க சார், இல்லை ரிவைஸ் பண்ணி பழையபடி கொடுங்க சார். இது பரவாயில்ல சார், நீங்கள் சொல்கிறது நியாயமானது.
See fee இந்த பாருங்க, அபராதத்தெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு தான் அத்தாரிட்டி.
இல்லை ரெக்வஸ்ட்டு.
பட்டு ஃபீஸ் எல்லாம் வந்து என்ன கேட்டால் குறைக்க மாட்டாங்க.
சரிங்க சார், இந்த ரெக்வஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு tnrera சேர்பர்சனுக்கு ரெக்வஸ்ட் வைங்க சார்.
ரெக்வஸ்ட்டு
சார், ஒரு ஸ்மால் இது.
ஷார்ட் ரிப்பீட் கொஸ்டின் இருக்கக்கூடாது, ஏதாவது தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட்
இப்போது ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 8 யூனிட்டுக்கு மேலே இருக்குது.
எதுங்க?
ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு 8 யூனிட்டுக்கு மேலே இருக்குது. அதோட நிலத்தின் ஓனர் வந்து ஒரு வில்லேஜர். ஓகே, அவரோட இன்கம் டேக்ஸ் ITR கேட்குறதும் அண்ட் பல்வேறு டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு ப்ரொமோட்டர் வந்து ஒரு நியூவாக இது பண்ணியிருக்கலாம், ஆர் ஆல்ரெடி இது பண்ணியிருக்கலாம், ஒரு 3 பேர் சேர்ந்து பவர் வாங்கியிருக்கலாம். ஒரு ஒருத்தரோட டாக்குமெண்ட்டு ரொம்ப டீப்பாக கேட்டு அதில் லென்த்தி ப்ராசஸ் போகுது சார். இப்போ வந்து ரேராக்கு என்ன வேணும்? ஒரு செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட் வேணும், வாங்குற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ஓகே, அதற்குண்டான ஸ்க்ரூட்டினி பண்ணுறன்றீங்க, அது லாஜிக்கலி ஓகே. ஒரு ப்ரொமோட்டர் வந்து புதுசாக வந்திருக்கலாம், ஆர் ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டில் பவர் வாங்கி செய்யலாம். அவங்களோட என்டையர் ப்ராசஸை வந்து இனிஷியேட் பண்ணுறதுன்றது லாஜிக்கலாக இல்லாமல் இருக்குது.
இல்லைங்க, இது நம்ம வந்து ஆக்டில் இந்த மாதிரி ப்ரொவிஷன்
அதில் என்ன ப்ராப்ளம் என்ன சார், அவங்க registration பண்ணியிருக்காங்களா, பேன் கார்டு இருக்கா, அது இருக்கா, எல்லாம் கேட்குறது ஓகே. 3 years ID and அதோட வேறு என்னென்ன வேணுமோ எல்லாமே கேட்டு லென்த்தி ப்ராசஸாக போயிட்டு அது இதுவாகுது.
லென்த்தி ப்ராசஸ் ஒன்றும் இல்லைங்க.
அண்ட் சார், ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாதர் பண்ணல சார்.
ஐடி
உங்களுக்கு தெரியும் cmda என்னென்ன மாதிரி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஆகுது, எங்கெல்லாம் வந்து நம்பர் 1 நம்பர் 2ல் ஆகுது, அதே மாதிரி பிடிஓ ஆஃபீஸில் என்ன ஆகுது, லோக்கல் பாடியில் என்ன ஆகுது, எல்லா பெயினையும் நாங்கள் கோத்ரூ பண்ணுறோம். ரேராக்கு நாங்கள் கட்டக்கூடாதுன்றது எங்களுக்கு கிடையாது.
இல்லை, ஐடி பொறுத்த வரைக்கும்
எவ்ரி ப்ராசஸை நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டு ஃபீஸும் கட்டுறதுக்கு நாங்கள் ரேராக இது பண்ணிட்டு பெனால்ட்டி வந்து எங்களோட faira சார்பாக கோரிக்கை தான் வைக்கிறோம். ஒரு நாமினலாக பண்ணாதான் ஒரு எங்களோட பெயின் வந்து உங்களுக்கு தெரியாது, தெரியும் அன்அஃபிஷியலாக தெரியும், டைரக்டாக தெரியாது.
சரி,
ஏன்னா சிஎம்டிஓ டிடிசிபிஓ வாங்குறதே குதிரை கொம்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பிடிஓவில் போயிட்டு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம், பஞ்சாயத்து தலைவருங்கள் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம். இதை தாண்டி சைட்டை டெவலப் பண்ணும்போது நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ரேரான ஒரு உள்ளே வந்துட்டு அங்கே வந்து எங்களை சாத்துக்குடி பிழிகிற மாதிரி பிழியும் போது அங்கே நிறைய சங்கடத்தை ஃபேஸ் பண்ணுறோம். ப்ராசஸை எளிமைப்படுத்தணும். நான் என்ன சொல்கிறேன், பப்ளிக் வந்து சஃபர் ஆகக்கூடாதுன்றது ரேராவோட நோக்கம். ஓகே, அது வந்து பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைல் உள்ளே வரும்போது லீகல் ஆஸ்பெக்டில் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ப்ரொமோட்டரோட என்டையர் ஹிஸ்ட்ரி வேணும் அப்படின்னு வந்து கேட்கும்போது
இல்லைங்க, இல்லை என்டையர் ஹிஸ்ட்ரி கேட்கலங்க. கம்பெனி அப்ளை பண்ணால் ஆடிட்டர் பேலன்ஸ் ஆடிட்டர் ஷீட் கேட்குறோம். இண்டிவிஜுவல் பண்ணால் அவங்களோட இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதோட அக்னாலஜ்மெண்ட் தான் கேட்குறோம். நான் இன்கம் டேக்ஸ் எதுவுமே அவங்க அக்னாலஜ்மெண்ட் இருக்குல்ல, ஐடிஆர், அதை வந்து ஒரு 2 இயர்ஸ் கொடுத்தா போதும்.
இல்லை சார், இதில் என்ன ப்ராப்ளம் என்ன சார், அந்த small land owner or villager, okay, Tamilnadu ஃபுல்லாக இருக்கிறத நீங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் நான் கொடுக்கணுமா இல்லை எனக்கு ரேராகவே வேண்டாம் அப்படின்னு வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க ப்ரொமோட்டர் கையில்.
இல்லை அவர் இந்த மாதிரி இல்லை இல்லை ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தா போதும். நான் வந்து I am not income tax assessee, அதனால் என்னால் ஐடி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்கிறோம். நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல. இப்போ இன்கம் டேக்ஸ் அசஸ்ஸி இல்லைன்னா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தா போதும்.
சார்
நான் ஒரு விவசாயி, நான் இன்கம் டேக்ஸ் கட்டுறதில்ல அப்படின்னு சொல்லணும்.
இதில் என்னென்ன சார் சம் கிளாசிஃபிகேஷன் பிரிச்சா நல்லா. ஓகே சொல்லுங்கள் சார்.
இல்லை, அதுதான் இன்கம் டேக்ஸ் அசஸ்ஸி இல்லைன்னு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்டா போதும், நாங்கள் வந்து கேட்க மாட்டோம். பட் கம்பெனி அப்ளை பண்ணால் ஆடிட்டர் ஷீட், இதுதான் வந்து இன்கம் இதை பொறுத்து. இது ஏன்னா ப்ரொவிஷன் இருக்கிறதால கேட்குறோம் நாங்கள்.
சார் இப்போ நீங்கள் ஒரு 10-15 விதமான ப்ராசஸ் வந்து ஒரு பில்டருக்கு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க சார். ஒரு கிரடாய் ஒரு மல்டி ஸ்டோரேஜ் கட்டுறவங்களுக்கு வைக்கிறீங்கன்னா அது ஓகே சார். ஒரு layout ப்ரொமோட்டர்ஸ்க்கு இன்னும் சிம்பிளிஃபைட் பண்ணால் உங்களோட குழுவில் வந்து சிம்பிளிஃபைட் பண்ண சொன்னால் நல்லாயிருக்கும் சார். நீங்கள் வந்து layout ஓனர்ஸ், அந்த லேண்டோட ஓனரோட டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க, பவர் வாங்கியிருந்தா அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க. அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தி பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாக நான் எங்களால் அப்ரூவல் வாங்கி தொழில் பண்ண முடியும். இல்லைன்னா என்னென்னா கொஸ்டின் கொஸ்டின் கொரிஸ் கொரிஸ்ன்னு போட்டு அங்கே டிலே ஆகுது. எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் என்ன சார், இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வியாபாரம் பண்ணாதான் எங்களோட கேபிட்டல் ஆர் லேண்டு ஓனரோட நீடை ஃபுல்ஃபில் பண்ணணும். நீங்களே ஒரு எனக்கு ஒரு ஏக்கர் தரீங்க, எனக்கு 6 மந்த் தான் நீங்கள் டேர்ம்ஸே கொடுத்துருப்பீங்க. எனக்கு இந்த ப்ராசஸ் முடிச்சு ரீக்ளாசிஃபிகேஷன், டிடிசிபிஆர், cmda எல்லாத்தையும் நான் முடிச்சு பேப்பர் ஃபைனல் பேப்பர் எனக்கு வர்றதுக்கு 4 மாதம் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்மளோட ஆஃபீஸில் ஒரு மாதம் 1.5 மாதம் எடுக்கும்போது எனக்கு கிடைச்சிருக்க ஜாயின்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட்டு 6 மந்த்தோ 1 இயரோ அதுலேயே எங்களுக்கு லென்த்தி ப்ராசஸாக போயிடுது.
சரி, கண்டிப்பாக இந்த டிலேக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோம்.
இவ்வளோ நேரம் சார் லென்த்தியாக அவருடைய வழி வேதனையை சொன்னார். ரொம்ப சிம்பிள் சார். ஒரு 1 வீக் 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது சப்போர்ட் பண்ணுங்கள் சார், வித் கண்டிஷன்.
அது மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க. அதுதான் அவர் வலி வேதனை அவ்வளோ நேரம் பதிவு பண்ணார் லென்த்தியா. சரிங்களா சார்? ஆமாம் sir, thank you sir, thank you sir.
Right, okay.
Sir இன்னொரு ரெக்வஸ்ட்டு, அவங்க திருவாரூர்லேருந்து கொரிஸ் போட்டால் நம்ம ஒரு அப்ளை பண்ணிட்டோம்னா நீங்கள் வந்து கொரிஸ் கேட்கறதுக்கு 2 மாதம் டைம் எடுத்துக்கிறீங்க.
எதுங்க?
அதை அப்ளை பண்ணால் திரும்ப அகைன் அதில் கொரிஸ் போடுறீங்க, அதுக்கும் 2 மாதம் டைம் எடுத்துக்கிறீங்கன்றாங்க. அதையும் கொஞ்சம் டைம் லிமிட், அதுவும் டைம் லிமிட் தான், அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கங்க சார்.
சார் வணக்கம். என் பேர் பரஞ்சோதி பாண்டியன். நான் வந்து திருநெல்வேலியில் ஒரு மனைப்பிரிவு போட்டிருந்தேன்.
ஒரு மனைப்பிரிவு.
திருநெல்வேலியில் ஒரு layout போட்டிருந்தேன். ரெரா ஃபைல் ரெரா ஆஃபீஸ்க்கு வந்திருந்தது. என்னோடய அட்ரஸ் வந்து திருநெல்வேலியிலேருந்து நான் லைஃப் என்னோடய பாண்டிச்சேரிக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஆதார் கார்டு பாண்டிச்சேரிக்கு போயிடுச்சு. எனக்கு ஃபோனில் என்ன கோரி வருதுன்னா, நீங்கள் ஏன் ஷிஃப்ட் பண்ணீங்க, நீங்கள் வந்து நேரடியாக விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் நேராக மேலே போகிறேன். அங்கே போனால் யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்கள மீட் பண்ண முடியல. உள்ளேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது சம்மன் மாதிரி போட்டு ஏதோ பர்சனல் என்கொயரி இருந்தால் ப்ராப்பராக டேட் வச்சு உங்கள் மேலே என்கொயரி இருக்குது, ஒரு ஜுடிஷியல் அத்தாரிட்டி நீங்கள் அப்படி கொடுத்தா நாங்கள் கான்ஃபிடெண்ட்டாக அங்கே வரலாம் அந்த டேட்டுக்கு. அந்த மீட்டிங்கே கரெக்டாக நடக்கலை. அதாவது நான் என்னோடய விளக்கத்தை எழுதி கொடுத்துட்டு போகிறேன், ஆனால் என்னை யார் கோரி போட்டாங்களோ அவங்கள மீட் பண்ண முடியல. ஒரு செக்யூரிட்டி வராரு, நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நாங்கள் வர தேவையில்லை. உங்களுக்கு ஒரு எங்களை வந்து கிராஸ் பண்ண போகிறீங்க, விசாரிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சம்மன் போட்டு வர வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் எழுதி கொடுத்ததே அங்கே ரெக்கார்ட் ஆச்சா ஆகலையா, என் விளக்கு ஆச்சா, உங்களோட அந்த முறையான விசாரணையே இல்லைன்ற அந்த விசாரணை ஃபோனில் இருக்குது. அது வந்து ஏதோ டவுட் இருக்குது, சம்மன் போடுங்க, வர சொல்லுங்கள், வெளிப்படைத்தன்மையோட ரெக்கார்ட் ஆகட்டும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.
இல்லை அப்படி நம்ம எல்லாமே வித் லெட்டரோட தானே சார் அனுப்புவோம். எனி என்கொயரி?
அது கம்ப்ளைண்ட்டை பற்றி சொல்கிறான்னு தெரில அவர், எதை பற்றி சொல்கிறான்னு தெரில அவர்.
ஓகே ஓகே. இல்லை இல்லை சார், அவர் ஆல்ரெடி திருநெல்வேலியில் ஒரு வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறாரு.
கம்ப்ளைண்ட்டை பற்றி சொல்கிறாரா?
அதை realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யறதுக்காக விண்ணப்பிச்சிருக்கிறாரு. இப்போ அவர் அட்ரஸ் ஷிஃப்ட் பண்ணி பாண்டிச்சேரிக்கு வந்துட்டார். நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்க, அதனால் நேரடியாக வந்து விளக்கம் கொடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஃபோனில் கூப்பிட்றாங்க. கூப்பிட்றவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. realestate தொழிலில் இருக்கிறவங்க நிறைய பேர் வேறு மாதிரி ஆட்கள், எதிரிகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பயந்துக்கிட்டு வந்து நாங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் கன்சர்ன் ஆஃபீஸரை மீட் பண்ண முடியல, நான் எழுதி கொடுக்குறது ரெக்கார்ட் ஆகுமானு எனக்கு தெரியலங்கிறாரு. அதை நீங்கள் த்ரோ மெயில்லையே நீங்கள் கொடுத்துட்டு மெயில்லையே ரிப்ளை கொடுக்குற மாதிரி நீங்கள் அதை வழி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் டிஜிட்டல் இந்தியா தானே.
சரி, கண்டிப்பாக பண்ணுறோம்.
ஸோ அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுங்க சார். Right right. அழைக்கிறவங்களுடைய பேர் விவரம், அவர் தான் அடிஷனல் டைரக்டர், அவர் தான் மேக்ஸிமம் அழைப்பார். வித் லெட்டரை அனுப்ப சொல்கிறேன். நன்றி, முடிஞ்சது. அப்புறம் என்ன தம்பி?
சொல்லுங்க சொல்லுங்க, கேளுங்க தம்பி, கேளுங்க ஷார்ட்டா சீக்கிரம். ஏன்னா
ஹலோ, இல்லை கொரிஸ் என்னென்னா, ஒரு சைட்டில் வந்து ரோடு போகுது, இந்த கார்னர் பிளாட்டு, அந்த கார்னர் பிளாட்டில் ஒரு 11 பிளாட்டு தான் வருது. அந்த இடத்துல ஊருக்கு வில்லேஜ் ரோடு உள்ளே போகுது, ஃப்ரண்ட்டில் கோயிலுக்கு ஆர்ச்சி கட்டிட்டு இருக்காங்க. அதனால் அந்த ரோடு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த லேஅவுட்டுக்குள்ளே பூந்து போயிட்டுருக்காங்க. ரோடு இல்லை, லேஅவுட்டில் ரோடு இல்லை. அதனால் கொரிஸ்னா வந்திருக்கு, அந்த நீங்கள் சரி பண்ணிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது, கொரிஸ் வருது. அது எப்படி நாங்கள் சீக்கிரம் பண்ண முடியும்?
இது வந்து நீங்கள் சொல்கிறது அப்ரூவல் சம்மந்தமாக கேட்குறீங்க.
ஆர்ச்சி கட்டுறதுக்கு
இது வந்து கன்சர்ன் பிளானிங் அத்தாரிட்டி தான் கேட்குறோம். நீங்கள்
ரேரா இல்லை, ரேரா இல்லை, ரேரா இல்லை, ரேரா இல்லை தான்.
என்ன கேட்டிருக்கோம் நாங்கள்?
சோ டு செக் அந்த புட் அப்டேட்னு ஃபோட்டோஸ்னு கேட்குறீங்க.
எதுங்க?
சோ டு செக் புட் அப்டேட்னு கேட்குறீங்க ஃபோட்டோஸில்.
ஆமாம்.
அதில் ஆர்ச் கட்டியிருக்காங்க, வில்லேஜ் ரோட்டில் ஆர்ச் கட்டிகிட்டு இருக்காங்க.
ஆர்ஹெச்னா ஆர்ச்.
ஆர்ச் ஆர்ச் கோயில் ஆர்ச் கட்டிகிட்டு இருக்காங்க.
சரி. ம் ம் ம்
ஆனால் அது பஸ்ஸு ரோடு எல்லாருமே அந்த லேஅவுட்டுக்குள்ளே பூந்துட்டு தான் போகிறாங்க.
சரி.
அதனால் அந்த ஃபோட்டோஸில் அந்த மாதிரி வேறு மாதிரி வருது, ஃபோட்டோஸில் வண்டி போகிற பாதை மாரி வருது.
ம்
நீங்கள் அதை மாதிரி கிளியர் பண்ணிட்டு நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கன்னு மெசேஜ் வருது.
நீங்கள் ட்ரோன் மூலமாக அந்த ஃபோட்டோ கரெக்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். அதில் அதுக்கு அது என்ன இருக்குது?
வண்டி அதில் பாதை அதில் போகுது. அதனால் நீங்கள் ஃபோட்டோஸ் கரெக்டாக செக் பண்ணி கொடுங்க.
வண்டி பார்த்து போகிறதுல என்ன இருக்குது? நாங்கள்
இது வந்து 1-2 ரேர் கேஸ், ஸ்பெஷல் கேஸ் இப்படி வரும். இன் பர்சன் சாரை மீட் பண்ணிட்டு லெட்டர் விளக்கம் கொடுங்க, சரி பண்ணி கொடுத்துருவார். ஓகேவா? ரைட். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரிப்பீட் வேண்டாம்.
கொஸ்டின்ல பில்டிங் பற்றி சார் சொல்கிறேன்னு சொன்னீங்க, அதுவும் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
சார்
இல்லை, இன்னும் சொல்லலை, மறுபடியும் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னு இருக்காருங்க.
அதாவது கட்டிட திட்ட அனுமதியை பொறுத்த வரைக்கும் 500 ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருக்கிற 8 யூனிட்டுக்கு எக்ஸம்ஷன் கிடையாது. அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு கட்டாயம் பதிவு பண்ணணும். அது கமர்ஷியலாக இருக்குது, ரெசிடென்ஷியலாக இருக்குது, இண்டிபெண்டன்ட் வில்லாஸாக இருக்குது, அடுக்குமாடி குடியிருப்பாக இருக்குது. அதற்கான கட்டணங்கள் எல்லாமே டீட்டெயில்டாக இருக்குது. அதில் என்ன டவுட் இருக்குன்னு கேளுங்க, அவர் சொல்லுவார்.
சார் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது பில்டிங்கை பற்றி கேட்குறீங்க. பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் 500 ஸ்கொயர் மீட்டருக்கு அதிகமாகவும் 8 குடியிருப்புகளுக்கு மேலே அதிகமாக இருந்தால் தான் நம்மக்கிட்ட பண்ணணும். இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சிருந்தா கூட எங்ககிட்ட பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சட்டம் என்ன சொல்லுதா, either 500 square metre or 8 dwelling units. ஆனால் ஒரு ப்ரொமோட்டர் வந்து ஒரு கேஸு போட்டு ஒரு சிங்கிள் ஜட்ஜு அதை வந்து குவாஷ் பண்ணிவிட்டு ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் ரேராக பதிவு பண்ணணுன்னார். அதனால் 500 ஸ்கொயர் மீட்டருக்கு மேலே இருக்கணும், 8 குடியிருப்புகளுக்கு மேலே இருந்தால் தான் நம்மக்கிட்ட பதிவு பண்ணணும். இல்லைன்னா பதிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
சார் அதுதான் சார் ரூலு. உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிக்காக வேணும்னு கேளுங்க, அவர் பண்ணிடலாம். எல்லாருக்கும் லஞ்ச் டைமு. ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள். 1:45 ஆயிடுச்சு. ஸ்பெசிஃபிக் கொஸ்டின் ஏதாவது இருந்தால் கேளுங்க. இல்லைன்னா ஃபெய்ரான்னு ஒரு டிவி இருக்கு, அந்த டிவியை பாருங்கள். அதில் தலைவர் என்றின்னு ஒருத்தன் இருக்கான், இதை பற்றி பேசிகிட்டே இருப்பான், அவனுக்கு வேறு வேலையே இல்லை. பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. நன்றி. வேற ஆமாம் ஆமாம்.
இது ஆக்சுவலி ரேராங்கிறது realestate ஒழுங்குமுறை ஆணையம்னு சொன்னீங்க. இது வந்து இது ஒழுங்குபடுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இல்லைங்களா? இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, realestate தொழில் பண்ணுறவங்களாம் ஏதோ மோசமான ஆளு ஏமாத்துறவங்க மாதிரியும் இங்கே பொதுமக்களுக்காக செயல்படுற மாதிரியும் இருக்குது. அப்படி இல்லாமல் நாங்களும் பொதுமக்களில் ஒருத்தர் தான் இந்த வியாபாரம் பண்ண வந்திருக்கோம். அதுக்குண்டான அணுகுமுறையோட கண்டிப்பாக இதில் வந்து ஒரு புதுசாக ஒரு அமைப்பு வரும்போது, ஒரு ஜிஓ போடும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதெல்லாம் எங்களுடைய கோரிக்கைகளும் நடைமுறைக்கு சிக்கல் இல்லாமல் கொஞ்சம் எங்களுடைய கேர் பண்ணி எனக்கு அப்பப்போ சால்வேஷன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் என்னோட அடிப்படையான கருத்து. நாங்களும் பொதுமக்களில் ஒருத்தர் தான். நாங்கள் வியாபாரம் பண்ணாதான் பொதுமக்களுக்கு அந்த அந்த ரியல் எஸ்டேட்டையும் கொடுக்க முடியும். அதனால நீங்கள் எங்களுக்கும் ஆதரவாகவும் செயல்பட்டால் நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை.
கண்டிப்பாக. அதனால தான் அந்த சட்டமே வந்து ஒழுங்குபடுத்துதல் மாத்திரம் கிடையாது, ஒழுங்குபடுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல்,
நெறிமுறை.
மேம்படுத்துதல், எஸ்,
ரெகுலேஷன் அண்ட் டெவலப்மெண்ட். அதனால தான் பாராளுமன்றம் அந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வந்துருக்காங்க.
அந்த மேம்படுத்துறதுல எங்களுக்கு
தவிர is not only regulation, development regulation சொல்லி டிஆர்னு சொல்லியிருக்கோம் சிஎம்ல. We are not regulating, we are regulating as well as ஒழுங்குபடுத்து மேம்படுத்துதலும் பண்ணுறோம், டெவலப்மெண்ட்டும் பண்ணுறோம்.
அதை கொஞ்சம் நடைமுறைப்படுத்திங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துகிறோம்.
Thank you.
நன்றி நன்றி பொருளாளர். அதுதான் ரொம்ப தெளிவாக சொன்னார். சட்டத்தில் நம்மளையும் தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஒரு வாடிக்கையாளர் வந்து ஏமாற்றிட்டாரு, ஒரு செக் கொடுத்துட்டாரு, அந்த செக்கை பாஸ் பண்ணலன்னா அதுக்கான வழிமுறையும் தான் செய்கிறாங்க. ரேரா ரொம்ப பெர்ஃபெக்டாக அந்த விஷயங்களில் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இந்த காலதாமதத்தை தவிர்க்கிறது, தண்டத்தொகையை வந்து இது பண்ணுறது, ரெண்டு விஷயம் தான் நமக்கு மேஜராக இருக்குது. ஸோ ஷார்ட்லி 1 வீக்கில் நீங்கள் லேஅவுட்டுக்கு மாத்திரம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஸோ அதனால் சிறப்பாக செயல்படுறீங்க ரேரா.
கண்டிப்பாக.
ஏன்னா நமக்கு 2017 வந்ததுக்கு அப்பத்துலேருந்து நீங்கள் as a senior officer you know very well about ஃபெய்ராவோட activities. ஏன்னா நம்ம வரன்முறை ரெகுலேஷன்லாம் எத்தனை எத்தனை திட்டங்களை பதிவு பண்ணியிருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். எப்பொழுதுமே நாங்கள் realestate ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு பக்கபலமாகவும் சப்போர்ட்டாகவும் தான் இருக்கிறோம். நீங்கள் அதை கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த நியாயமான கோரிக்கைகள் இதை ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. So thank you so much. ஏன்னா நிறைய நேரம் நீங்கள் நின்று இத்தனை பேருடைய கேள்விகளுக்கும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க.
Thank you.
அதனால் அடுத்த முறை என்ட்ரி கூப்பிட்டா வரக்கூடாதுன்னு நினச்சிடாதீங்க.
இல்லை நீங்கள்
எப்போ என்ட்ரி கூப்பிட்டாலும் நீங்கள் என்ட்ரி கொடுக்கணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள் சார்.
இல்லை ஆறாவது கோரிக்கை நீங்கள் ஒன்று cmda DTCP employee எடுத்துகிட்டு டிஎன்பிஎஸ் மேலாம் பண்ணோம். ஆனால் நானும் அதில் ஒன்று இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷம். என்ன இல்லை.
<laughs> பெருமகிழ்ச்சி சார், நன்றி, நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் உங்களுக்கு.